நவநிலைகான் தலைநிலைகொள் கதிரவன் உயிர்நிலை எழும் துயில் நிலை கடந்து அருள் சுபவேளை ஆற்றல் கொண்ட ஆதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளை. இவ்வேளைதனில் அருள் திரு சஷ்டி பெருவிழா நோக்கிய தன் பயணம் கொள்ளும் அற்புத பிரபஞ்ச மகாசபையின் ஆசான் காணும் தவநிலைக்குள் திருமுருகப் பெருமானுடைய அற்புத திருவேல் சுழன்று வரும் நல்வேளைதனில் அவ்வை யாம் பிரம்ம முகூர்த்த நித்திய ஆசிகளை அச்சபை ஆசானுக்கு வழங்கி மகிழ்கின்றோம். உயர்நிலை, உயர் இறைநிலை, உயர் இறை ஞான நிலை, உயர் இறை ஞான பிரபஞ்ச நிலைதனை தான் பெற்றவனாய் பெற்ற நிலை கொற்றவனிடமிருந்து கற்றதை உலகோர்க்கு பறைசாற்றும் அற்புத அருள்வேளை துவங்கி நடைபோடும் நல்நாளிகை பொழுதுதனில் உன்னோடு நடைபோடும் அற்புத அருள் இறை நடை மேற்கொள்ளும் உன் உரை நடைக்குள்ளிருந்து வரும் அர்த்த நிலைகளை ஏற்று உன்னோடு இறை நடை மேற்கொள்ளும் சீடர்கள் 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 என்ற சொல்லுக்கு இலக்கண நிலை கொண்டு வலம் வருவோர் யாவருக்கும் அவ்வை உன் ஆசியை அவ்வாறே அளித்து மகிழ்கின்றோம் சித்தனே. உன்னத நிலை கொண்ட சச்சங்க நிகழ்வு பயணங்கள் உயர் நிலை கொண்ட இல்சபை கான் சச்சங்க நிகழ்வு பயணங்களில் ஈடுபடும் நிலை கொண்டோன் ஈடுபடும் நிலை கொண்டோன் யாவரும் ஈடில்லா உயர்நிலை கண்டோன் என்றுரைக்கின்றோம் அவ்வை. அச்சீடர்களுக்கு நல் உயர்நிலை ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை. அகம் என்னும் நிலைக்குள் ஆற்றல் கொண்டு சித்தனை அமர வைத்து அகத்திற்குள் சிவமகா வாலை சித்தனை அகத்தியனாய் அமர வைத்து அகத்தியனை சிவமகா வாலை சித்தனாய் ஏற்று அகத்திற்குள் அமர வைத்த அகத்தியன் என்னும் அற்புத இறை தலை தவ முனியிடமிருந்து பெற்ற அவன் நாமம் பெற்ற அவன் நாமம் மறைந்த உயர் நிலை கண்ட உன் சீடன் இறை சூட்சம நூல் தாங்கிய அகத்தியனுக்கு அவ்வை நல்லாசி வழங்கி மகிழ்கின்றோம் சித்தனே. உன்னோடு இணைபவர்கள், உன்னோடு கலப்பவர்கள், உன்னுள் கலந்தவர்கள் யாவரும் இதுபோல் உயர்நிலை காண்பரென்ற அவ்வை நல் ஆசிகள் நல் ஆசிகள் யாவருக்கும் வழங்கி மகிழ்ந்து அருட்சுப வேளைதனில் அமர்கின்றோம் சிவநிகழ்வாய்.